தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். 14ஆம் தேதி கார்த்திகை மாசம் சதுர்த்தசி அன்று, அன்னைக்கு ராத்திரி ஜராசந்தன் களைத்து போகிறான். இப்போ அங்கேருந்து கிருஷ்ணர் சொல்றாரு, பீமசேனா களைச்சு போயிருக்கான், இந்த நேரத்துல அவனை பிடிச்ச அப்படின்னு சொன்னா அவனால ஒன்னும் செய்ய முடியாது, இதுதான் சரியான தருணம், உன்னால் மட்டும்தான் அவன் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கு, அதனால தான் நாங்க யாரும் அவனை எதுவும் செய்யல, நீ அந்த வாயுவின் மகிமை பெற்றவன், அவரை நினைச்சுக்கோ, உன்னுடைய பலம் அதை பிரயோகித்து இவனை இங்கேயே தீர்த்து விடு, இந்த சத்திரிய அரசர்களை காப்பாத்தினா மாதிரி இருக்கும் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே பீமசேனன் என்ன பண்றான், அப்படியே கொஞ்சம் களைத்து போயிருக்கான் இல்லையா ஜராசந்தன், அவனை விடாம அடிக்க ஆரம்பிக்கின்றான். ஆரம்பிச்சுட்டு அவனை அப்படியே கீழே படுக்க வச்சு, குப்புற படுக்க வச்சு, அவனுடைய அந்த முட்டி இருக்கு இல்லையா, அந்த முட்டிய, அதாவது முழங்கால், இதை அவனுடைய ஜராசந்தனுடைய முதுகுல வச்சு அழுத்தி அப்படியே அவனை ரெண்டா உடைத்து விடுகிறான் பீமசேனன். பீமசேனன் அப்படியே ஜராசந்தன் முதுகுல முழங்காலை வைத்து அழுத்தி அப்படியே மடக்குன்னு உடைச்சிடுறான் ஜராசந்தனை. ஆனாலும் கிருஷ்ணர் அங்கேருந்து குறிப்பால் உணர்த்துகிறார். பக்கத்துல ஒரு கோரை இருக்கின்றது, அதை என்ன பண்றார், அப்படியே எடுத்து அந்த புல்லு தானே அப்படியே இரண்டாக கிழிக்கிறார். இதை பார்த்த உடனே பீமசேனனுக்கு புரிந்து விடுகின்றது, ஆஹா இவன் இப்படி ரெண்டா கிழிச்சாதான் இவன் சாவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை எடுத்து அப்படியே சுத்து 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 சுத்துன்னு சுத்துறான். 100 சுத்து சுத்திட்டு ஆ அப்படின்னு ஒரு சத்தத்தோட அப்படியே ரெண்டாக கிழிக்கிறான். அதாவது இந்த குழந்தை ஜராசந்தன் குழந்தையாக அந்த இரண்டு தாயர்களுக்கு பிறந்தான் இல்லையா, எப்படி பாதி பாதியா இருந்தானோ அப்ப குழந்தையாக இருந்தது இன்றைக்கு இவ்வளோ பெரியவனா வளர்ந்திருக்கான், இப்போ பழைய நிலைமைக்கு மறுபடியும் திரும்பி வந்து விட்டான். அப்படியே ரெண்டா கிழிச்சிட்டான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அப்படியே அந்த நகரமே அலறி போயிடுச்சான். அந்த அளவுக்கு ஆ அப்படின்னு ஒரு சத்தத்தோட கிழித்தெறிந்து விட்டான். அப்படி கிழிச்சிட்டு அப்படி தூக்கி போடுறாங்க பீமசேனன். அந்த இரண்டு துண்டுகளும் டக்குன்னு ஒன்னா சேர்ந்துடுச்சு. இப்ப துள்ளி எழுந்து வரான் ஜராசந்தன். அப்படியே பார்க்கிறவங்களாம் ஆச்சரியப்பட்டு போறாங்க, என்னங்கடா முதுகுல முழங்கால வச்சு அப்படியே மடக்குன்னு ஒரு உட உடைச்சிட்டான். முதுகெலும்பு உடைஞ்சுது அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதுல தானே எல்லா விதமான தகவல்களும் பரிமாறப்படுகின்றது மூளையிலேருந்து மற்ற பகுதிகளுக்கெல்லாம். அதுவே போயிடுச்சு, உயிரோட இருந்தாலும் இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சா ரெண்டா பிடிச்சி கீச்சு போட்டான் பீமன்.
ஏன்னா இப்ப இந்த ரெண்டு துண்டும் ஒன்னா சேர்ந்ததோடு இல்லாம அப்படியே பழைய ஜராசந்தன் மாதிரி வந்து சண்டை போடுறானே அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். மறுபடியும் இந்த சண்டை நடக்கின்றது. ஆனா அந்த களைப்பு களைப்பு தான் இல்லையா, இது வந்து புது பிறவி ஒன்றும் கிடையாது இல்லை. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றார், மறுபடியும் அந்த ஒரு கோரை புல் எடுக்கிறார். அதை வந்து அப்படியே ரெண்டா கிழிக்கிறார். கிழிச்சிட்டு அந்த ரெண்டு துண்டையும் அப்படியே போடாம அப்படி தலைகீழா மாத்தி இந்த ரெண்டு கிழிச்சதுல ஒரு துண்டு எடுத்து அப்படி கால் மாடு தலைமாடா, தலைமாடு கால் மாடா போடுறார். இதை பார்த்த உடனே பீமசேனனுக்கு புரிந்து விட்டது. மறுபடியும் என்ன பண்றான், அந்த ஜராசந்தனை அடித்து வீழ்த்து விட்டு மறுபடியும் கிழிக்கிறான். கிழிச்சிட்டு அப்படியே தலையோட தலை ரெண்டு துண்டு போடாம இந்த தலையோட அந்த காலை தூக்கி திருப்பி போட்டுடுறான். இப்ப இந்த இரண்டு உடம்பும் சேர முடியாது. ஏன்னா தலை இருக்கிற இடத்துல மீதி பாதி கால் தான் இருக்குது, இந்த இடத்துல கால் இருக்கிற இடத்துல மீதி பாதி தலை இருக்கு. அது ரெண்டும் சேர்ந்தால், அது ஒட்டினால் அது சரியாக இருக்காது. அதனால அவன் உடம்பு சேரவில்லை. அத்துடன் அவன் மரணம் அடைந்தான். உடனே என்ன பண்றாங்க, கிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன் மூணு பேரும் வந்து அந்த உடம்பை கொண்டு போயிட்டு நகரத்து வாசலில் போட்டு விடுகின்றனர். அதுக்கப்புறம் இந்த சிறைப்படுத்தி வைத்திருந்தான் இல்லையா அந்த சத்திரிய ராஜாக்கள் எல்லாரையும் வந்து விடுவிக்கிறார்கள். அத்தனை பேரும் அப்படியே சந்தோஷமா வராங்க. இதுல வந்து ஜெயில இருந்தோம் வெளில வந்தோம் அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. ஜெயில இருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் விடுதலை அதெல்லாம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் ஆர் விரைவிலேயே பலி கொடுக்க போகின்றான், இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர்களெல்லாம் மரணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு வந்து இப்ப மரணம் இல்லை அப்படின்றது மட்டும் இல்லை, விடுதலை. அதை விட அடுத்த சந்தோஷம் யாரு, கிருஷ்ணரும் அவர் வந்து பீமன் அர்ஜுனரும் கூட சேர்ந்து வந்து விடுவித்திருக்கின்றார். அப்படி இருக்கச்ச அவர் வந்து உன் நாட்டை கொடு அப்படின்னு கேட்பாரா? மறுபடியும் அவர்கள் அரசர்களாக சுதந்திரமாக இயங்கலாம். இதை விட ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. அப்போ ரத்தினங்களை எல்லாம் அப்படியே கொட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஜராசந்தனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்திருப்பாங்க. கிருஷ்ணர் வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு சரி ரைட்டு ஏதோ கொடுங்கோ அப்படின்ட்டு சிலவற்றை மட்டும் வாங்கிக் கொள்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜராசந்தனுடைய மகன் சகதேவன் அப்படின்றது பேரு. அவன் இப்போ பயந்து நடுங்கிட்டு இருக்கான். ஏன்னா இந்த சண்டைக்கு முன்னாடி அந்த சகதேவனுக்கு பட்டம் கட்டிட்டு தான் ஜராசந்தன் சண்டையில இறங்கினான். இப்போ தோக்கடிச்சிட்டாங்களே, அவங்க வந்து நம்மளை எதிரியா கருதி இருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றது சகதேவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அப்பா எதிரி அப்படின்னா நம்மளை மட்டும் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியலையே, நம்மளையும் எதிரின்னு சொல்லுவாங்களா, இல்லை நம்மளை அப்படியே விட்டுருவாங்களா, இல்லை நம்மளை அடிமையாக்கினாங்களா? ஏன்னா அப்பா அவ்வளோ அட்டூழியம் பண்ணி வச்சிருக்கான். அப்போ அதுக்கான பாவத்தை இப்போ மாதா பிதா செஞ்சது மக்கள் தலையில அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்பன் செஞ்சுட்டு போன பாவத்தெல்லாம் வந்து யார் அனுபவிக்கிறது அப்படின்னு வேற பயம். அதனால என்ன பண்றான், இவனும் வந்து ரத்தனங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அப்படியே கிருஷ்ணர் சமீபத்தில் வரான். வந்து அவர்கிட்ட இதை கொடுத்து வணங்கி விட்டு, இல்லை நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியத்தையெல்லாம் செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு உடனே கிருஷ்ணர் அவனது பயத்தை போக்குகிறார். நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் ராஜா, உன்னை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். உங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் சம்ஸ்காரங்களை எல்லாம் எந்த விதமான தடையும் இல்லாமல் நீ செய்து விட்டு வா அப்படின்றாரு. இப்ப பாருங்க, ஸ்வர்க்கம் போன ஜராசந்தனுக்கு அவனுடைய மகன் அந்த சகதேவன் காரியங்களை செய்தான் அப்படின்னு. என்னங்க இவ்வளோ வந்து அட்டூழியம் பண்ணியிருக்கானே அப்படின்னா, அங்க முதல்ல சொல்றாங்க பாருங்க, வேதம், புகழ், தவம், இது மூணும் சொர்க்கத்தை கொடுக்கும். ஆனா சத்திரியர்களுக்கு நிச்சய சொர்க்கத்தை கொடுப்பது யுத்தத்தில் மரணம். அப்ப அந்த வாக்கு பொய்க்குமா? ஏன்னா இங்க வந்து அந்த சண்டையில தானே செத்திருக்கான் ஜராசந்தன், அதனால அவன் சொர்க்கம் போனான் அப்படின்னு அவனுக்கு அந்த காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கிறான். அப்புறம் இந்த ராஜாக்கள் எல்லாம் வந்து கிளம்பலாம் அப்படின்னும் போது அந்த ஜராசந்தனுடைய தேர் அவ்வளோ அற்புதமா இருக்குதான். அந்த தேர், அந்த தேர் இந்திரன் கிட்டேருந்து அப்படியே வழி வழியா வந்து பிரகத்ரதன் கிட்ட வந்திருக்கு. அதுக்கப்புறமா அவன் பையன் ஜராசந்தன் கிட்ட வந்திருக்கு. அந்த தேர்ல வந்து கிருஷ்ணர், அதுக்கப்புறம் அர்ஜுனன், பீமன் இவர்கள்லாம் ஏறிக்கிறாங்க. சகதேவனிடம் விடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசர்களெல்லாம் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து நீங்க இப்படிப்பட்ட ஒரு விடுதலையை கொடுத்துருக்கீங்க, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றார், இந்த மாதிரி யுதிஷ்டர் அவர் வந்து ராஜசூய யாகம் செய்யலாம் அப்படின்னு இருக்காரு. அரசர்களுக்கெல்லாம் அரசனாக வேண்டும் அப்படின்றதுக்காக அவருடைய தந்தை பாண்டு சொன்னார் அப்படின்றதுக்காக அவர் இந்த யாகத்தை செய்ய போகின்றார். நீங்களெல்லாம் யுதிஷ்டருக்கு துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்களும் வந்து ஆஹா, இதுக்கு என்ன தயக்கமே கிடையாது, நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்ப நாங்க அவருக்கு நிச்சயமாக துணையாக இருப்போம் அப்படின்றாங்க. அதற்கு பிறகு அவங்க நேராக இந்திரபிரஸ்தம் வராங்க. வந்த உடனே யுதிஷ்டரை பார்க்குறாங்க. அவர் இதெல்லாம் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்றாரு, கிருஷ்ணா, நீ இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சாத்தியமாச்சு, நீ இல்லாம இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ வந்து எந்த விதமான ஒரு சங்கடமும் சந்தேகமும் சஞ்சலமும் இல்லாமல் நான் இந்த ராஜசூய யாகத்தை செய்வேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து வழக்கம் போல அத்தை குந்தி, தௌமியர் இவர்களிடமெல்லாம் சந்தித்து, அதுக்கப்புறம் அந்த அரசர்கள்லாம் வந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து அவர்கள் வயசுக்கு தக்க, அதாவது பெரியவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு வணக்கத்துடன் அதெல்லாம் கொடுத்து அனுப்புறது, சிறியவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, இவங்க ஏதாவது கொடுப்பாங்க, இப்படி அந்த அரசர்களை எல்லாம் அவர்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார் கிருஷ்ணர். அதன் பிறகு என்ன பண்றார், எல்லாரிடமும் சொல்லிக்கொண்டு விடை பெறுகின்றார். அப்போ இந்த பாண்டவர்கள் இவர்கள் வந்து கிருஷ்ணரை பிரதட்சிணம் வருகின்றனர். பெரிய மனமில்லாமல் அவருக்கு விடை கொடுக்கின்றனர். அவரும் வந்து துவாரகை நோக்கி செல்கிறார். இப்போ இந்த ராஜசூய யாகத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நாலா திசைகளிலும் இருக்கும் அரசர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா அரசர்களும் ஏற்றுக்கணும். ஒருத்தர் வந்து அது எப்படி நீ அரசருக்கு அரசன், நான் இருக்கேன் அப்படின்னாலும் அப்போ அவருடன் யுத்தம் செய்து ஜெயிக்க வேண்டும். இதுதான் நடைமுறை. அப்போ இவர் வந்து அப்படி யோசனையில இருக்கார். அர்ஜுனன் கேட்கிறான், என்ன யோசனை? ராஜசூய யாகம் தானே, ஏன் மறுபடியும்? நான் தான் சொன்னேனே, புகழ் இருக்கின்றது, திறமை இருக்கின்றது, பலம் இருக்கின்றது, நிலம் இருக்கின்றது, சுற்றத்தார் இருக்கின்றார்கள் அப்படின்னு ஏற்கனவே சொன்னா இல்லையா, பராக்கிரமம் இருக்கின்றது, அதனால எதற்காக கவலைப்பட வேண்டும்? நாங்கள் 4 சகோதரர்கள் இருக்கோம், உங்களுக்கு 4 பேரும் 4 திசைகளில் செல்கிறோம். 4 திசையில சென்று அப்படியே நமது அந்த செல்வாக்கை நிலைநாட்டுவோம் அப்படின்றான். அதற்கு பிறகு யுதிஷ்டர் என்ன பண்றார், அந்த 4 சகோதரர்களுக்கும் விடை கொடுத்து அனுப்புகிறார். இதுல வந்து அர்ஜுனன் அவன் என்ன பண்றான், அந்த குபேர மூலையாகிய வடதிசை நோக்கி செல்கின்றான். பீமசேனன் என்ன பண்றான், கிழக்கு திசை நோக்கி செல்கின்றான். இந்த நகுலன் என்ன பண்றான், மேற்கு திசை நோக்கி செல்கின்றான். சகதேவன் அவன் வந்து தெற்கு திசை நோக்கி செல்கின்றான். இந்த திக்விஜயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன நாடுகளுக்கெல்லாம் போனாங்க, எந்தெந்த அரசர்களை சந்தித்தார்கள், அங்கு என்ன நடந்தது, எல்லாரும் வந்து யுதிஷ்டர் தான் அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டாரா, இல்லை வந்து அது எப்படி நாங்களாம் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் சண்டை செய்வோம் அப்படின்னாங்களா? இவங்க 4 பேரும் நாலா திக்கிலும் போன பிறகு அவர் இங்கேயே இருக்கார் யுதிஷ்டர். அப்போ என்ன நடந்தது? மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.